விவசாய நண்பர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பார்க்க போகிறோம்னா, தென்னையில் வந்து குறும்பை உதிர்தல் எப்படி பார்க்க போகிறோம். ஏன்னா தென்னை மரத்தில் வந்து மிக முக்கியமான பிரச்சனை வந்து குறும்பை உதிர்றது தான். ஏன்னா வீட்லேயும் சரி தோட்டத்துலேயும் சரி சரி குறும்பை உதிர்றது வந்து மிக முக்கிய பிரச்சனை. இதை வந்து நம்ம சாதாரணமாக விடக்கூடாது. இதனால் மகசூல் இழப்பு வந்து அதிகமாக இருக்கும். மகசூல் இழப்பு அதிகம் ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறும்பை வந்து ஒரு இளநிக்கும் ஒரு தேங்காய்க்கும் சமானம். ஒரு மரத்துலேருந்து உங்களுக்கு முப்பது நாற்பது குறும்பை உதிர்ந்துச்சுன்னா உங்களுக்கு எவ்வளவு இழப்பு ஏற்படும்னு பார்த்துக்கோங்க. இப்போ வீட்டில் நம்ம வைக்கிறோம், ஸோ அவங்களுக்கு சில பேருக்கு தெரியாது எப்படி எதனால் குறும்பை உதிருது, அது எப்படி சரி பண்ணுறதுன்னு. அதுக்கு வந்து நிறையா காரணங்கள் இருக்குது. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஒன்றுன்னா நான் சொல்கிறேன், சூரிய ஒளி முக்கியமான காரணம். சூரிய ஒளி நல்லா படுற மாதிரி இடத்துல வைக்கணும். சிலவங்க வந்து வீட்டில் வந்து நல்லா மரம் வீடு ஓரத்தில் வச்சுருப்பாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா வெளிச்சமே படாது, நிழல் இருக்கும். அந்த சமயத்தில் வந்து அதிகமாக வந்து தென்னை மரம் வளரக்கூடிய நிலையில் இருக்கும். அதனால் சரியான இட வசதி இருக்கணும். சரியான இட வசதினா நல்ல கேப்பு நல்லா இருக்கணும். நெருக்கடியான இடத்துல வந்து வைக்கக்கூடாது. மூணு பார்த்தீங்கன்னா கார அமில தன்மை, அதாவது பிஹெச்னு சொல்லுவாங்க. காரத்தன்மை அமிலத்தன்மை அது வந்து ஈக்குவலாக இருக்கணும். பிஹெச் வந்து ஏழுக்கு பக்கத்தில் இருக்கணும். இதனால தான் கார அமிலத்தன்மை அப்படிம்பாங்க. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வடிகால் வசதி. வடிகால் வசதினா நல்லா வந்து தண்ணீர் வந்து தேங்காமல் வந்து ஓடக்கூடியதாக இருக்கணும். ஒரு இடத்துல வந்து ரொம்ப தண்ணி தேங்கி இருந்துச்சுனாலும் நமக்கு வந்து இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வடிகால் வசதி சிறந்ததாக இருக்க வேணும். நீர் பற்றாக்குறை, நீர் வந்து பற்றாக்குறை இல்லாமல் இருக்கணும். நல்லா தண்ணிக்கு வந்து ஒரு நாள் தென்னை மரம்லாம் பெரிய மரம் வந்து ஒரு நாளைக்கு நூறு லிட்டரு வரைக்கும் தண்ணீர் கொடுக்கக்கூடிய உள்ளது. அதனால் வந்து தண்ணீர் பற்றாக்குறை இல்லாமல் இருக்கணும். அது ஒரு காரணம். இன்னொன்று மரபியல் காரணம் சொல்லுவாங்க. ப்ரீடிங்லேயே ஒரு பிரச்சனை இருக்கும். அந்த காரணத்தினாலும் தென்னையில் குறும்பை உதிரலாம். இன்னொன்று வந்து ஊட்டச்சத்து, ஊட்டச்சத்து சரியாத ஊட்டச்சத்து இல்லை அப்படின்னாலும் முக்கிய காரணம். ஏன்னா வந்து நம்ம வீட்டில் வைக்கிறவங்க வந்து தலைச்சத்து, மணிச்சத்து, சாம்பல் சத்து இதை மட்டும் கொடுத்துருவாங்க. ஆனால் வந்து நுண்ணூட்ட சத்துக்கள் வந்து மிக முக்கியமானது. அதை வந்து கொடுக்காம விட்டுருவாங்க. அப்போ ஊட்டச்சத்து வந்து சரி விகிதத்தை ஊட்டச்சத்து கொடுக்கணும். அதுவும் மிக முக்கியமான காரணம். அடுத்து பார்த்தீங்கன்னா பூச்சி நோய் தாக்குதல். பூச்சி நோய் தாக்குதல் வந்து அதிகமாக இருந்தாலும் குறும்பை உதிரதுக்கு மிக முக்கியமான தாக்குதல். அதனால் என்ன பூச்சி ஏதாவது தாக்கியிருக்கா, நோய் ஏதாவது தாக்கியிருக்கா அப்படின்றத வந்து நம்ம தெளிவாக பார்க்கணும். ஃபஸ்ட்டு நம்ம சொன்ன மாதிரி இன்னொரு தடவை சொல்கிறோம், சூரிய ஒளி நல்லா கிடைக்கணும். சரியான இடம் அப்படின்னா என்ன ஸ்பேஸிங் கொடுக்கணும். இடவசதினா இருபத்தஞ்சு அடிக்கு இருபத்தஞ்சு அடி இருக்கணும். ஒரு ஒரு மரத்துக்கு இடையில வந்து கேப்பு. அப்படி இல்லை பக்கத்தில் பக்கத்தில் ரொம்ப இருபது அடியோ பதினஞ்சு அடியோ வச்சோம்னா மரம் வந்து கோணலாக போகும். இப்படி அது வெயில தேடிட்டு இது இப்படி போகும் இப்படி போகும். அதனால் வந்து தேரோட அப்படிம்பாங்க, தென்னைக்கு தேரோட அப்படிம்பாங்க. இருபத்தஞ்சு அடி கேப்பில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா தென்னை மரம் நேராக வளரும். உங்களுக்கு இதோட கொலைகள் இப்படி வரும், பன்னெண்டு அடிக்கு இப்படி வரும், இது பன்னெண்டு அடி இப்படி வரும்போது உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து நிழல் வந்து இதோட நிழல் மேலே இது நிழல் படாமல் ஈக்குவலாக இருக்கும். தென்னை மரத்தில் வந்து மகசூலும் வந்து மிக அதிகமாக கிடைக்கும். நம்ம நிறையா மரம் வைக்கணும் அப்படின்னு நினச்சி நம்ம மரத்தை வந்து பக்கத்தில் பக்கத்தில் வச்சோம்னா மரம் வந்து வளைஞ்சு வளைஞ்சு கோணலாக போகும். இன்னொன்று, மண்ணில் கார அமிலத்தன்மை பரிசோதிக்கணும்னு வச்சுங்களேன், உங்களோட மண் அமிலத்தன்மையாக இருக்குது, அமிலத்தன்மை அப்படின்னா ஆசிட், ஆசிட் சாயிலாக இருக்குது அப்படின்னா நீங்கள் சுண்ணாம்பு சத்தை வந்து அதில் சேர்க்கணும். ஆசிட் சாயிலில் சுண்ணாம்பு சத்து சேர்க்கும்போது அதை நிலைப்படுத்தி சமநிலைப்படுத்தும் கார அமிலத்தன்மையை. இதே வந்து உங்களோட மண் வந்து காரத்தன்மை உள்ள மண்ணாக இருக்குது, அதாவது காரத்தன்மைனா பேசிக், பேசிக் அதிகமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஜிப்சம் சேர்க்கணும். ஜிப்சம் சேர்க்கறது மூலமாக அதை வந்து நம்ம வந்து மண்ணை வந்து கார அமிலத்தன்மையை நிலப்படுத்தலாம். அதாவது அமிலத்தன்மை இருந்தால் சுண்ணாம்பு சத்தும், காரத்தன்மை இருந்தால் ஜிப்சமும் சேர்க்க வேண்டும், முக்கியமானது. இன்னொன்று வந்து மகரந்த சேர்க்கை, மகரந்த சேர்க்கை வந்து சரியாக நடக்கலை அப்படின்னாலும் உங்களுக்கு பாலினேஷன் சொல்லுவாங்க இல்லையா, பாலினேஷன், அதாவது மகரந்த சேர்க்கை சரியாக நடக்கலைனாலும் குறும்பை உதிரும். அப்போ மகரந்த சேர்க்கை சரியாக பண்ணணும் அப்படின்றதுக்கு நம்ம தோட்டத்தில் வந்து பதினஞ்சு தேனி பெட்டி, தேனி பெட்டி இருக்கு இல்லையா, அது வந்து ஒரு ஹெக்டேருக்கு வந்து பதினஞ்சு பெட்டி வரைக்கும் இருக்கும். ஹெக்டேருங்கிறது ரெண்டரை ஏக்கருக்கு பதினஞ்சு பெட்டி நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு தேனி வந்து இதில் இருந்த போலன், அதாவது மகரந்தத்தை எடுத்துகிட்டு போய் படத்துல விழுந்தபோது மகரந்த சேர்க்கை அதிகமாக நடக்கும். அயல் மகரந்த சேர்க்கையினால் உங்களுக்கு வந்து தென்னையில் வந்து குறும்பை அதிகமாக பிடிக்கும், குறும்பை உத உதிருவது வந்து குறையும். இது மகரந்த சேர்க்கைக்கு மட்டுமல்ல, உங்களுக்கு தேனி பெட்டிலையும் தேனியும் நீங்கள் வந்து எடுத்து விற்று இன்னொரு வருமானம் வந்து பார்க்குறதுக்கு வழிவகை சொல்லும். இன்னொன்று வந்து வீட்டில் வச்சிங்கன்னா அட்லீஸ்ட் உங்களுக்கு பதினஞ்சு இருபது தேனி பெட்டி வைக்க முடியலை அப்படின்னா வீட்டில் அட்லீஸ்ட் ஒரு பெட்டி கூட வைக்கலாம். ஒரு பெட்டியில் வச்சு நம்ம வீட்டு உபயோகத்துக்கு அந்த தேனை வந்து உபயோகப்படுத்தலாம். இன்னொன்று வந்து வடிகால் வசதி, வடிகால் வசதி நான் ஏற்கனவே சொல்லும்போது நல்லா தண்ணி வடிஞ்சு ஓட வேண்டும், தண்ணி தேங்கக்கூடாது. இன்னொன்று உரம் கொடுக்கணும்னு சொன்னேன். என்ன உரம் கொடுக்கணும்? ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் ஆகிருக்கு. மியூரேட் ஆஃப் மணி சாம்பல் சத்து மிக முக்கியமானது. நம்ம சாம்பல் சத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா மியூரேட் ஆஃப் பொட்டாஸ், எம்ஓபிம்பாங்க, muriate of potash, muriate of potash. இதில் வந்து சாம்பல் சத்து அறுபது சதவீதம் இருக்குது. இதை இதை வந்து ஒரு ரெண்டு கிலோவும் போராக்ஸ் அப்படின்னு கடையில் கேளுங்க, போராக்ஸ் இரநூறு கிராம், இது வேப்ப முன்னாக்கு முடிஞ்சால் இது எல்லாம் கலந்து வந்து நீங்கள் மரத்துக்கு கொடுத்து தண்ணி ஊற்றணும். ஏன்னா போரான் சத்து வந்து மிக முக்கியமான நுண்ணூட்ட சத்து. ஏன்னா போரான் சத்து நீங்கள் குறைஞ்சிதுன்னா உங்களுக்கு ஒல்லிக்காய் அதிகமாக இருக்கும், காய் வந்து உதிர்றது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இன்னொன்று வந்து காயில் வந்து உங்களுக்கு தென்னத்தில் உள்ள பருப்பு வைக்கணும் இல்லையா, பருப்பு திக்னஸாக இருக்கணும்.
நல்ல கட்டித்தன்மையாக பருப்பு இருக்கணும், நல்லா வெயிட்டாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து பொட்டாஸ் சத்து தேவை, அதாவது சாம்பல் சத்து தேவை. இப்போ வந்து உள்ளே வந்து ஒல்லிக்காயாக விழுகிறதுக்கு போரான் சத்து தேவை. அதனால் இந்த மியூரேட் ஆஃப் பொட்டாசும் இந்த போராக்ஸும் நீங்கள் கலந்து வைக்கும்போது எப்படி வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு வட்ட வடிவை பாத்தி எடுத்துக்கோங்க. அரை வட்ட வடிவத்தில் பாத்தி எடுத்து இல்லை ரெண்டு அடி தள்ளி வைக்கணும். அப்போ தான் அங்கே தான் வந்து இளம் சிவப்பு நிற வேர்கள் இருக்கும். இளம் சிவப்பு நிற வேர்கள் அது வந்து உரத்தை வந்து உடனடியாக எடுத்துக்கும். அதனால் வந்து ஒரு ரெண்டு அடி தள்ளி வட்ட பாத்தி எடுத்து இந்த மியூரேட் ஆஃப் பொட்டாசும் போராக்ஸ் கலவையும் வைத்து நம்ம தண்ணி ஊற்றினோம்னா குறும்பை உதிர்வது வந்து கட்டாயமாக நிற்கும். அதனால் அன்பான விவசாய பெருமக்களே, இந்த சிறிய நிகழ்ச்சி இதனை செய்து அதிக மகசூல் எடுக்கணும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.